உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, கணபதி எனும் சொல்லில் கா என்பது ஞானத்தை குறிக்கிறது, ஞா என்பது ஜீவர்களுடைய மோட்சத்தை குறிக்கிறது, பதி எனும் பதம் தலைவன் என்ற பொருள்படுகிறது. கணங்களுக்கு பதியாக நிற்கின்ற கடவுளே என்றுதான் ஒரு அர்த்தத்தை கொடுக்கிறது கணபதி. இதை அன்பர்கள் தியானித்து அவர்கள் சிந்தித்து வாழ்க்கையிலே தொடர் நிலையிலே அவரை வணங்கி வர அற்புதங்களும் அதிசயங்களும் அவர்கள் வாழ்க்கையில் கலந்து நிகழும். இரண்டாவது பகுதியாக விளங்குகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி பதிமூணாவது நாள், ஏகாதசி, உப்பூர் விநாயகர் விழா தொடக்கம், மூஷிக வாகன பவனி, திருச்செந்தூர் முருகபெருமான் பவனி, மழை பெய்ய வாய்ப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. திதி ஏகாதசி நள்ளிரவு கடந்து அதிகாலை ஆறு முப்பத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை இரவு எட்டு முப்பத்தி எட்டு வரை. யோக மரண அமிர்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அனுஷம் விசாகம். சந்திராசிரம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாக இருக்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இந்த பகுதியிலே நேற்றைய தினம் முப்பது குறிப்புகளை காளிகாம்பாள் அம்மனை பற்றி நாம் பெற்றோம். இன்று அதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கலாம். இந்த தலத்தின் உற்சவர் பெரிய பெயர் பெரிய நாயகி. காளிகாம்பாள் தலத்திலே உள்ள ஒவ்வொரு சன்னதி பகுதி வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி மூணு. இத்தலத்தின் வடமேற்கு பகுதியில் அகோர வீரபத்ர சுவாமி உள்ளார். பௌர்ணமி தினத்தன்று அவருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபட்டால் பில்லி சூன்யம் ஏவல் போன்றவை விலகும். முப்பத்தி நாலு. உள்ளம் உருகுதையா முருகா என்ற டி எம் சவுந்தரராஜன் பாடலை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். மிகவும் இனிமையான அந்த கந்தன் பாடலை இயற்றியவர் ஸ்ரீ ஆண்டவன் பிச்சி என்பவர் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு அவர் காளிகாம்பாள் கோயிலிலே உள்ள வட கதிர்காம முருக பெருமான் சன்னதி முன்பு அமர்ந்து இந்த பாடலை பாடினார். முப்பத்தி ஐந்து. இத்தலத்தின் தல விருட்சமாய் மாமரம் உள்ளது. முப்பத்தி ஆறு. வசந்த நவராத்திரியை முன்னிட்டு இங்கு குங்கும லட்சார்ச்சனை நடந்தது. இந்த குங்கும லட்சார்ச்சனை கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது. முப்பத்தி ஏழு. காளிகாம்பாளை முறைப்படி தியானித்து வழிபடுபவர்கள் நிச்சயம் செல்வந்தர்களாக ஆகிவிடுவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது. முப்பத்தி எட்டு. கோயிலின் வாச வாசலில் இருக்கும் கிழக்கு ராஜகோபுரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கட்டப்பட்டது. முப்பத்தி ஒன்பது. இந்த கோவில் கடற்கரையில் இருந்தபோது காளிகாம்பாள் மிகவும் உக்கிரமானவராக இருந்ததாகவும் தம்பு செட்டிக்கு மாறிய பிறகு சாந்தமாகிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. நாற்பது. காளிகாம்பாளுக்கு நெய்தல் நில காமாட்சி என்ற ஒரு பெயரும் உண்டு. நாற்பத்தி ஒன்னு. மச்ச புராணம், வாமன புராணம், கூர்ம புராணம், லிங்க புராணம், பவிஷ்ய புராணம் ஆகிய புராணங்களில் இந்த கோயிலை பற்றி குறிப்பு உள்ளது. நாற்பத்தி ரெண்டு. இந்திரன், குபேரன், வருணன், வியாசர், பராசரர், அகத்தியர், ஆங்கீஸ் ஆங்கிரேசர், புலத்தியர், விராட புருஷன், விஸ்வகர்மா ஆகியோர் இத்தலத்தில் வழிபட்டுள்ளனர். நாற்பத்தி மூணு. புராணங்களில் இத்தலம் சொர்ணபுரி, பரதபுரி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நாற்பத்தி நாலு. இத்தலத்துடன் தொடர்புடைய சரித்திர சிறப்பு பெற்ற நிகழ்ச்சிகள் கோயிலில் அதை சிற்பங்களாக வடிக்கப்பட்டுள்ளன. நாற்பத்தி ஐந்து. இத்தலத்தில் வழிபட்டால் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனையும் திருவண்ணாமலை அண்ணாமலை வழிபட்ட பலன்கள் கிடைக்கும். நாற்பத்தி ஆறு. சிவனுக்கும் பார்வதிக்கும் ஏற்பட்ட ஊடலை பிரதிபலிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆருத்ரா தரிசனம் முடிந்து சிவன் பார்வதி திரும்பி வரும்பொழுது ஊடல் உற்சகம் உற்சவம் நடத்தப்படுகிறது. நாற்பத்தி ஏழு. விராட புருஷ விஸ்வகர்மா சன்னதியில் வழிபடும் போது ஓம் தேவ தேவ மகாதேவ விஸ்வ பிரம்ம ஜெகத் குருவே நமக என்று சொல்லி வழிபாடு செய்யலாம். நாற்பத்தி எட்டு முறை இத்தலத்திலே பூந்தேர், கிண்ணித்தேர், வெள்ளித்தேர் என்று மூன்று வகையான தேர்கள் உள்ளன. நாற்பத்தி ஒன்பது இத்தலத்தில் மொத்தம் முப்பத்தி மூணு பஞ்சலோகம் சிலைகள் உள்ளன. தொல்பொருள் ஆய்வுத்துறையினர் இதை பதிவு செய்து உள்ளனர். ஐம்பது இந்த கோயிலில் உள்ள உள்ளது போன்று இந்தியாவில் வேறு எங்கும் எந்த தலத்திலும் கிண்ணி தேர் இல்லை. ஐம்பத்தி ஒன்னு தினமும் இரவும் இத்தலத்தில் நடக்கும் அத்த ஜாம பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஐம்பத்தி ரெண்டு அம்பாள் முன்பு அனைவரும் ஒன்றுதான் என்பதை உணர்த்தும் வகையிலே இவ்வாலயத்தில் தரிசனத்திற்கு யாரிடமும் சிறப்பு கட்டணம் வசூலிப்பது இல்லை. யாராக இருந்தாலும் வரிசையில் வந்துதான் அம்பாளை வழிபட வேண்டும். ஐம்பத்தி மூணு இத்தலத்தில் பக்தர்கள் யாரும் இரவில் தங்க அனுமதிக்கப்படுவது இல்லை. ஐம்பத்தி நாலு சமீபத்தில் இந்த தலத்தின் அருகே உள்ள மூன்று மனைகள் சுமார் ரூ இரண்டு கோடி மதிப்பில் வாங்கப்பட்டன. அந்த இடத்திற்கு தற்பொழுது ஆலய விஸ்தரிப்பு பணி நடந்து வருகிறது. ஐம்பத்தி அஞ்சு தினமும் தலத்தில் மூன்று கால பூஜைகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஐம்பத்தி ஆறு மற்ற மாதங்களை விட கார்த்திகை மாதம் தலத்தில் கோலாகல பூஜைகள் நடத்தப்படும். அதுவும் காளி பிறந்த தினமான கார்த்திகை அமாவாசை தினத்தன்று காளி ஜெயந்தி விழா மிக சிறப்பாக நடைபெறும். ஐம்பத்தி ஏழு இத்தலம் தோன்றி சுமார் மூவாயிரம் ஆண்டுகள் இருக்கலாம் என்று நிபுணர்கள் கணக்கிட்டு உள்ளனர். ஐம்பத்தி எட்டு தமிழ்நாட்டிலிருந்து மட்டுமன்றி வெளிநாடுகளில் இருந்தும் பலர் தலத்துக்கு வந்து வழிபட்டு செல்லுகின்றனர். ஐம்பத்தி ஒன்பது காளிகாம்பாள் சந்நிதி முன்பு பன்னெண்டு கால் மண்டபம் இருக்கிறது. இந்த மண்டபத்தில் சிறிது நேரம் அமர்ந்து தியானம் செய்தால் மனதுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கிறது. அறுபது சன்னதியினுடைய முகவ முகவரி விலாசம் இருநூத்தி பன்னெண்டு தம்பு செட்டி தெரு, மண்ணடி, பிராட்வே, சென்னை ஒன்று. ஓம் ஸ்ரீ காளிகாம்பாலே துணை. பக்தர்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த ஆலயத்திற்கு சென்று வணங்க பற்பல நற்பலன்களை அவர்கள் அடைவார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அடைந்தே ஆவார்கள் என்பது உறுதி. நான்காவது பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட ஜோதிட சிறுகுறிப்பு ஐந்தாம் பாவத்தை பற்றிய ஒரு தொடர்ச்சியாகும். இன்றைய தினம் ஐந்தாம் அதிபர் நிற்கும் ஸ்தானம், அந்த பலனை பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாம் அதிபர் பகை, நீசம், அஸ்தமனம் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்க எந்தவித பலனும் இல்லை. லக்னத்தில் ஐந்தாம் அதிபர் இருக்க பிள்ளைகளால் பெற்றோர் ஆதாயம் அடைவர், பிள்ளைகளால் உதவி உண்டு, புகழ், பொருள், பதவி, சன்மானம் அனைத்தும் கிடைக்கும். ஜாதகர் புத்திசாலியாக இருப்பீர். சுய தொழில் லாபம் உண்டு.
லக்னாதிபதி ஐந்தில் இருக்க பெற்றோர்களால் குழந்தைகளுக்கு ஆதாயம் உண்டு. இந்த இடம் சொந்த வீடாக இருக்க நட்பு என்றாலும் பலன் விருத்தி அடையும், பகை நீசம் என்றாலும் பலன் குறையும். இரண்டாம் வீட்டிலே ஐந்தாம் அதிபர் இருக்க பிள்ளைகளால் பணம் கிடைக்கும், செல்வம் வரும், செல்வாக்கு உயரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், நல்ல பதவி கிடைக்கும், கல்வி நன்றாக வரும். ஐந்தாம் வீட்டில் இரண்டாம் அதிபர் இருக்க ஜாதகர் குழந்தைகளுக்கு பெற்றோர்களால் தனலாபம் உண்டு. ஐந்தாம் அதிபர் மூன்றில் இருக்க புத்திரர்களால் ஆதாயம் குறைவு, சிறிது மன வருத்தம் ஏற்படும், புத்திர சோகம் ஏற்படும். ஆனால் புத்திரர்கள் வீரமாக இருப்பீர்கள். ஐந்தாம் வீட்டில் மூன்றாம் அதிபர் இருக்க ஜாதகர் இளைய சகோதரர்களால் இவருடைய குழந்தைக்கு ஆதாயம் உண்டாகும். ஐந்தாவது பகுதியை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பகுதி கோச்சார பகுதி என்று அழைக்கப்படுகிறது. இன்றைய கோச்சார பகுதியினுடைய தலைப்பு என்னவென்றால், குரு பிற்போக்கு. நான்கு மாதங்கள் இந்த மூன்று ராசிக்காரர்கள் கஷ்டப்பட தேவையில்லை, அள்ளி கொடுக்க போகின்றார். என்ஜாய். செல்வத்தின் காரணியான குரு விரைவில் தனது மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார். குருவின் இயக்கம் பன்னிரண்டு ராசிகளையும் பாதிக்கும். ஆனால் சில ராசிக்காரர்களுக்கு இது மிகவும் நன்மை பயக்கும். நவகிரகங்களின் மங்கள நாயகனாய் விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்டவைக்கு காரணமாய் விளங்கி வருகிறார். குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். குரு பகவான் ஒரு ராசியில் இடம் பெற்றால் அவர்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கும் என்ற ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. குரு பகவானின் அனைத்து விதமான செயல்பாடுகள் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். குரு பகவான் தற்பொழுது ரிஷப ராசியிலே சஞ்சாரம் செய்து வருகிறார். ஜோதிடத்திலே குரு மகிழ்ச்சி, நல்ல அதிர்ஷ்டம், செல்வம் போன்றவை காரணியாய் கருதப்படுகிறார். குரு அவ்வப்போது தனது நிலையை மாற்றுவதன் மூலமாக மனித வாழ்க்கையில் நாட்டிலும் உலகிலும் செல்வாக்கு செலுத்துகின்றார். குரு பகவான் தற்போது ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். சுமார் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த குரு ரிஷபராசியிலே சஞ்சாரம் செய்வார். அக்டோபர் ஒன்பதாம் தேதி குரு ரிஷபராசியில் தலைக்கீழாக, அதாவது பிற்போக்கு, ரெட்ரோகிரேட் என்று சொல்லப்படுகின்ற வக்கர நிலையை அடைவார். அது வியாழன் நான்கு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீடிக்கும். இந்த பிற்போக்கு நிலையிலே இருக்கும் பொழுது குருவின் பிற்போக்கு இயக்கம் சில ராசி வாழ்க்கையிலே அற்புதமான மாற்றங்களை கொண்டு வரக்கூடும். அந்த ராசிகள் யார் யார்? முதலிலே mithunam. மிதுன ராசிக்காரர்கள் குருவின் தலைக்கு இயக்கம் வேலையில் வெற்றியை தர தரும். வரப்போகும் ஆண்டில் பண வருகையை காண்பீர்கள். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக்கப்படும். பழைய ஆதாரங்கள் என்று பணம் தொடர்ந்து வரும். குடும்பத்துடன் சுப பொழுதை செலவிடுவீர்கள். சிக்கிய பணத்தை திரும்பி பெறுவது சாத்தியமாகும். வரப்போகும் ஆண்டில் நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அடுத்தது kadagam.
குருவின் தலைக்கு இயக்கம் கடக ராசிக்காரர்களுக்கு மங்களகரமாக இருக்கும். குருவின் பிற்போக்கு இயக்கம் உங்கள் அதிர்ஷ்டத்தின் நட்சத்திரத்தை உயர்த்தும். வரப்போகும் ஆண்டில் நீங்கள் நீதிமன்றத்தில் வெற்றி பெறுவீர்கள். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக்கப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுடன் வருமானத்தில் உயர்வு கிடைக்கும். பணத்தை சேமிப்பதில் வெற்றி காண்பீர்கள். அடுத்தது viruchagam. குருவின் பிற்போக்கு இயக்கம் viruchagam ராசிக்காரர்களுக்கு மிகவும் லாபகரமானதாக, நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். வரப்போகும் ஆண்டில் உங்கள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உருவாகி வருகின்றன. இந்த நேரம் வியாபாரிகளுக்கு லாபகரமாக கருதப்படுகிறது. சில நல்ல செய்திகளையும் பெற முடியும். பணவரவும் அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார அந்த பகுதிகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே இந்த தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. இதிலே பஞ்சாங்க பலன், பரிகாரங்களும் பலன்களும், ஜோதிட சிறுகுறிப்பு, கோச்சார சிறுகுறிப்பு, ராசி பலன் என்று ஆறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தினமும் சொல்லப்படுகிறது. இதை கேட்டால் ஜோதிட வழிகாட்டுதல் மிக எளிதாக உங்களுக்கு கிடைக்கும். ஜோதிட புரிதலும் உங்களுக்கு நடக்கும். இதை நீங்கள் உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி நீங்கள் அதை செய்யும் பொழுது உங்களுடைய புண்ணிய வங்கியிலே புண்ணியம் உயரும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து கடைசி பகுதியாக விளங்குகின்ற திகழுகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய கோணத்தில் பழைய பிரச்சனைகளை தீர்வு காண்பீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். கடனில் ஒரு பகுதி பைசல் செய்ய வழிபெற. வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய கோணத்தில் பழைய பிரச்சனைகளை தீர்வு காண்பீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்று.
பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்ய வழிபெற. வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை தாயாருடன் கருத்து மோதுதல் வரக்கூடும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோது மோதுதல் வரக்கூடும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயரும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் லாபங்கள் வரும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கின்றன. நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சகோதர வகையில் நன்மை உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபங்கள் லாபம் வரும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கும். அரை குறையாக நின்ற வேலைகள் முடியும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஒத்துழைப்பார். மகிழ்ச்சி பெறுகின்றன.
நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கும். அரை குறையாக நின்ற வேலைகள் முடியும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஒத்துழைப்பார். மகிழ்ச்சியாக இருக்கின்றனர். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செயல்களில் திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல கடன்கள் விஷயத்திலும் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு தந்தை வழி உறவினர்கள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபடுவது நலம் சேரும். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல் கடன்கள் விஷயத்திலும் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு தந்தை வழி உறவினர்கள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபடுவது நலம் சேர்க்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையிலே நண்பர்களை தொடர்பு கொண்டு பேசுவது உங்கள் உற்சாகப்படுத்தும். புதிய நண்பர்கள் அறிமுகம் கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடைய எதிர்பார்த்த உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் பைரவரை வழிபட நன்மைகள் கிடைக்கும். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையிலே நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவது உங்களை உற்சாகப்படுத்தும். புதிய நண்பர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடைய எதிர்பார்த்த உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் பைரவரை வழிபாடு செய்வது மிக மிக நன்று. விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் நீடிப்பது. எதிலும் கவனமாகவும் உஷாராகவும் இருக்க வேண்டும். மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் என்ற மகா மந்திரங்களை விருச்சக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் ஓத வேண்டும். அதனால் சந்திராஷ்ட தினம் கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். இங்கிதமாக பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் நன்மை உண்டு. நம்பிக்கை உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரியும் நாள். நட்சத்திர பலன்.
மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமாக பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் நன்மை உண்டு. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நம்பிக்கை உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரியும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவரை தட்டி கேட்பீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகமாகும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் எண்ணங்கள் நிறைவேறுகின்ற நாள். நட்சத்திர பலன். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தவறு செய்பவரை தட்டி கேட்பீர். பெற்றோருடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் எண்ணங்கள் நிறைவேறுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரி முக்கிய அறிவுரையை தருவார்கள். சாதிக்கின்றன. நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். சாதிக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை உருவாகும். எதிர்பார்த்த பணம் வரும். புதிய நட்பால் ஆதாயம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். புத்துணர்ச்சி பெருகும் நாள். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை உருவாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வரும். புதிய நட்பால் ஆதாயம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். புத்துணர்ச்சி பெருகும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வரம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.